ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சிறு இது ஒரு பெண் ஜாதகம்ங்க. சிறு வயதில் தந்தையை ஏன் இழந்தார் அப்படிங்கிற விவரத்தை நம்ம பார்க்க போறோம். ஜோதிடம் முதல்ல எதுல இருக்கிறது அதை முதல்ல அடிப்படையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சுபத்துவம் ஒன்றே நல்ல அமைப்பு, பாவத்துவம் கெடுதலான அமைப்பு. சுபத்துவம்னா என்னங்க? ஒளியாக இருப்பது. பாவத்துவம்னா இருளாக இருப்பது. சரி, ஒளிக்கிரகங்கள் யாரு? முழு ஒளிக்கிரகம், முழு சுபர் குரு பகவான், அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் நல்லவர் தான், ஒளிக்கிரகம். அவங்க அடையிற சுபத்துவ பாவத்துக்கு தக்கான அந்த அந்த கிரகங்களின் குணங்கள் மாறும், தரும் பலன்கள் மாறும். புதன் தனித்த புதன் நல்ல அமைப்புல இருப்பாரு. நல்ல ஒளியா இருந்தாருன்னா கூடுதலாக நல்ல ஒரு அமைப்பா இருப்பாருங்க. பௌர்ணமி சந்திரன் குருவுக்கு நிகரான ஒரு அமைப்பு. அந்த ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்ப சனி முழு பாவக்கிரகம் இயல்பு நிலையில் இயல்பு நிலையில அவருடைய இயல்பான நிலையில அவர் பாவக்கிரகம் தான். ஒளி வரும்பொழுது, ஒளி சுபத்துவம் அடையும் போது அவர் வந்து பாவத்துவத்தை குறைச்சிக்கிடுவாரு அல்லது நன்மை செய்யறாரா லக்கணத்துக்கு தக்கனங்க பார்க்கணும். செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும், சூரியன் அப்படித்தான், அரசன் இல்லையா, நல்லவரும் கெட்டவரும் இப்படி வச்சுக்குவோம். இப்ப அனைத்து பலன்களும் இதுல தாங்க இருக்குது. இப்ப இது நேற்று என்னோட பார்த்த ஜாதகம் வந்த உடனே ஆரம்ப காலகட்டத்துல துருவக்கணிதம்னு ஒண்ணு இருந்துச்சு. ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா அதெல்லாம் வந்து மக்கள் மனித மனதில் பதிய வைக்கப்பட்ட விஷயம். வந்த உடனே இந்த துருவ கணிதம்னா கோடு வேடு அதுல போட்டிருப்பாங்க. ஒன்பதுன்னு போட்டா தந்தையை குறிக்கும், நாலுன்னா தாயை குறிக்கும். அது பழைய ஜோதிடர்கள் இருக்கா பாருங்களேன், அவங்க பூராமே அதை சொன்னாங்க. ஏன்னு கேட்டா அவங்க நியாயப்படுத்துறாங்க, ஜாதகரை நம்ப வைக்கணும், ஜோதிடத்து மேல் நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொன்னாங்க. அவங்க சொல்ற ஒரு வகையில ஏத்துக்கிட்டாலும் நம்ப வைக்கிறதுக்கு வேற விஷயங்கள் இல்லையா? எத்தனையோ இருக்க விஷயங்கள் கண்டிப்பான முறையில இருக்குது. ஜாதகருடைய குணத்தை சொல்லலாம், பார்த்தோன்னே ஜாதகம் இது எப்படிப்பட்ட ஜாதகம்னு சொல்லலாம், குணத்தை சொல்லலாம், தாய் தந்தையோட அமைப்புகளை சொல்லலாம், சகோதர அமைப்புகளை சொல்லலாம். சகோதரர் எத்தனைங்கிற கான்செப்ட் நான் வரல, சகோதர அமைப்பு தரம் அப்படிங்கிறத நம்ம கிரகபாவ சுபத்துவ அமைப்புல பார்க்கலாம். தசாபுத்திகளை உருட்டி இந்த காலகட்டத்துல எந்த கிரகம் கெடுதலான கிரகத்தை அந்த லக்கணத்துக்கு அவயோகமோ அவர் எப்படி இருக்காரோ, எந்தெந்த பாவங்களை பார்க்கிறாரோ, அப்ப அவருடைய தசாபுத்தி காலத்துல இது நடந்திருக்கும், இது நடந்துன்னு சொல்லாட்டா கூட நல்லது நடந்திருக்கு அல்லது கெட்டது நடந்திருக்கு சொன்னாலே அற்புதமா நம்புவாங்களே, கண்டிப்பா நம்புவாங்க. இப்ப துருவக்கிட்ட நான் சொல்றது இல்லைங்க. இப்ப என்கிட்ட வர்ற வாடிக்கையாளர்கள் இது இந்த விவரத்தெல்லாம் எடுத்து சொன்னபடி, அதாவது சீக்கிரமே அவர்களை அனுப்பிட்டு அடுத்த வருமானத்தை பா பார்க்கலாம்.
நம்ம அவ்வளவு மூச்சாத்த தேவையில்லைன்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஜோதிட கலை அற்புதமானது. ஜோதிடம் வந்து மகா அற்புதமான விஷயம். ஜோதிடம் மிகவும் எல்லா கலையிலையுமே உயர்ந்தது ஜோதிட கலை. மருத்துவத்தை காட்டிலும் கூட உயர்ந்த கலைன்னு நம்ம சொல்லிடுறோம். மருத்துவமும் புனிதமானது தான், இறைவனுக்கு அருகில செல்லக்கூடிய அமைப்பு தான். அதனாலதான் மருத்துவரும் ஜோ ஜோதிடமும் மருத்துவமும் ஒருத்தர் கையில இருந்தது அந்த காலத்துல. இப்போ சில மருத்துவர்கள்ட்ட அந்த ஜோதிட நம்பிக்கை இதெல்லாம் இருக்கு. இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப அந்த துருவ கணிதம்ங்கிறத விட்டுட்டு எப்படி நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ஜாதகருடைய குணங்கள், தாய் தந்தையோட குணம், அவருடைய நிலை எல்லாமே சொல்லலாம்னு சொல்றேன். தசாபுத்தி ரீதியாகவும் சில நிரூபணங்களை நம்ம செய்யலாம். அப்படித்தான் இதுல நான் சொன்ன விஷயம்ங்க. பார்த்த உடனேயே சில அமைப்புகள் தெரியும். அதை நமக்கு தெரிஞ்சதை சரியாக சொன்னோம்னா ஜோதிடம் உண்மை, இந்த ஜோதிடம் கரெக்டாக சொல்றாரு நம்பிவாங்க. அந்த வகையில சொன்ன இது நிரூபணம் தாங்க இந்த ஜாதகம். அதற்கு முன்னால என்னுடைய Astro sai selvam யூடியூப் சேனல்ல ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு தியரி, அதன் அடிப்படையில கல்வி, திருமணம், வேலை வாய்ப்புகள், வெளிநாடு வாசம், வேலையா தொழிலா, குழந்தை பாவங்கள், குழந்தை ஏன் தாமதமாது, எப்ப கிடைக்கும், எவ்வளவு சம்பாதிப்பாரு, வெளிநாட்டுல சம்பாதிப்பாரா உள்நாட்டுல சம்பாதிப்பாரா, சம்பாத்தியத்தின் எல்லாவற்றுக்கும் அடிப்படை பலம் வேணும். அதை முதல்ல பார்த்துக்கிட்டு தான் அடுத்த விஷயத்துக்கு நம்ம போகணும். லக்கணம் எல்லாருக்கும் வலுவா இருக்கணும், அதுதானே நமக்கு முக்கியமான விஷயம். இப்படிதான் பார்த்து இப்படிப்பட்ட நுணுக்கமான வீடியோக்கள் நிறைய இருக்குது, அதை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க என்னுடைய நுணுக்கமான வீடியோக்கள் இன்னும் நிறைய தரப்போறேன், அதை நீங்க பார்க்கலாம். லைக் பண்ண இது ஷேர் செய்தீங்கன்னா நீங்க மட்டும் இல்லை, உங்க உறவினர்கள் எல்லாரும் பார்த்து ஜோதிடத்தை முதல்ல உணர்ந்து என்னிடம் தனிப்பட்ட முறையில் தாராளமாக எந்த ஒரு விஷயமானாலும் கிரக விளக்கத்தோடு நீங்க பலன்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தான், இதுல நீங்க தொடர்பு கொள்ளணும். சரி, நன்றி. இப்ப டாபிக் உள்ள போவோம். நிறுத்தி நிதானமாக சொல்றேன். இவரது தந்தை தற்போது இல்லை, ஏன், அவர்கிட்ட எப்படி சொன்னேன் அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை மட்டும் இதுல பார்ப்போம். இதுல ஏராளமான வீடியோக்கள் இருக்குது, இந்த விஷயத்தை மட்டும் இதுல பார்ப்போம். தந்தை ஒரு ஒரு விஷயத்தை பார்க்க பொதுவாக பாவகம், பாவக அதிபதி, காரகம், சரியா? அப்ப அதை அதோட நிறைவு சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் தந்தை இருக்காரா, தந்தையாக இருக்கிறாரா, தந்தை இல்லையா, மிகுந்த பலத்தோட சம்பாத்திய திறனோட அவர் இருக்காரா அப்படிங்கிற பார்க்கிற விஷயங்கள் பூரா கிரக சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகள், படிநிலைன்னு ஐயா சொல்லுவாங்க. எனது மேன்மை மிக்க குருநாதர் ஐயா அப்படி சொல்லுவாங்க, படிநிலைகள் அப்படின்னு. அதை நான் வந்து அளவுகள்னு சொல்றேன். இப்ப பாருங்க, எடுத்த உடனேயே யோக அதாவது யோகி அவயோகி அது வேற கான்செப்ட். லக்கணத்துக்கு அவயோகரா யோகரா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இப்போ முதல்ல எடுப்போம். கன்னியா லக்கணம், செவ்வாய் நல்லவர் இல்லை. செவ்வாய் நல்லவர் இல்லைன்னு சொல்றேன். சில ஜாதகங்கள்ல செவ்வாய் தான் படி போடுவார். அப்ப அந்த அவயோக கிரகம் நன்மை தரும் அமைப்புல சுபத்துவமா இருக்கும். இப்ப ஒன்பதாம் இடம் இங்க வந்துருது, அதான் போட்டு காட்டியிருக்கேன். ஒன்பதாம் இடத்துல ஆகாத செவ்வாய், எட்டாம் அதிபதி ஒன்பதுல வந்துட்டாரா, சுபத்தன்மை இல்லை. செவ்வாயின் வீடுகளை பார்க்கணும், பாவக சுபத்துவம் சொல்றோம்ல. செவ்வாயின் வீட்டுல கேது அமர்ந்து சனியின் பார்வை வந்துருது. அப்ப செவ்வாய் அதிக பாவத்துவத்தை அடைவார் அப்படின்னு நம்ம எடுக்கணும். சரி, குரு பார்க்கிறாரு நீங்க கேட்டீங்கன்னா குரு இதையும் சொல்லிடுறேன், பதினஞ்சு டிகிரி தான். குருவை வந்து பெருசா பாதிக்க போறாரு, அப்ப பிறந்திருக்காங்க அந்த அம்மா. குருவோட பார்வை சனிக்கு இருக்கு. அதனாலதான் அப்பா சின்ன வயசுல போகல, ரொம்ப சின்ன வயசுல போகல, அப்பாவெல்லாம் பார்த்துட்டு தான் போனார். அப்பா அப்படின்னு அறிஞ்சுதான் போயிருக்காங்க. இப்போது இல்லைதான் தலைப்பு என்ன, ஜாதகத்தை தற்போது இல்லை. அவங்க அப்படிதான் சொன்னேன். அப்பாவுக்கு எங்க பக்கத்துல இப்படிதான் சொல்லுவோம், அப்பாவுக்கு வெளிச்சம் இல்லை இருட்டா இருக்குன்னு சொன்னாலே அவங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் சொல்லிடுவாங்க. திணற வேண்டியது வேண்டியதில்லை. இதுக்கெல்லாம் எப்படி அடிப்படை கிரக பாவ சுபத்துவ அமைப்பு தான். சாரத்துல எல்லாம் போனோம்னா எந்த வித அமைப்புமே இல்லை. ஒரு கிரகம் இருட்டா இருக்கா வெளிச்சமா இருக்கா, நம்ம பார்க்கக்கூடிய ஸ்தானத்துல அப்பாவுக்கு ஒன்பதாம் இடம் எப்படி இருக்கு பார்த்தேன். எட்டாம் அதிபதி ஒன்பதுல நல்லது இல்ல. சரி, எட்டுல கேது இருந்து சனி பார்வை வாங்குறாரு, கூடுதல செவ்வாயை தூண்டுறாரு, பாவத்துவம் செய்ய தூண்டுறாரு. சிம்ம வீடு, சிம்மத்துல சுக்கிரன் இருக்காரு. அதனாலதான் அவர் அவருடைய கொஞ்சம் பிள்ளைக்கு முகம் தெரிஞ்ச அளவுக்கு அவர் இருந்து பாசத்தை காட்டிட்டு போயிருக்காரு. சுக்கிரன் இருக்காரு, சிம்மம் இருக்கா போட்டிருக்கேன். ஒரே நேரத்துல செவ்வாயும் சனியும் தாக்குதல் பண்ண அந்த பாவம் நசியும்னு ஒரு விதி இருக்கா? சனியுடைய பார்வையும் செவ்வாயின் பார்வையும் ஒரு சேர சிம்ம வீட்டு கிடைக்குதுங்க. சரி, சூரிய நிலை இங்க எந்த பாவத்தும் இல்லை, அதனாலதான் இருந்தாரு. இப்ப சூரியனும் கெட்டு இந்த சனி இப்படி பார்த்து சரியா ஏழுல வந்துடுவார் சனி, அப்படி பார்த்தா அது வேற கணக்கா போயிடும். சரி, இங்க இருந்தாலும் சனி இங்க செவ்வாயை பார்த்து குருவும் கெட்டு இப்படி எல்லாம் இந்த ராகு கிட்டத்துல போயிட்டான்னு வச்சுங்களேன், அப்ப எப்படி இருக்கும்? சின்ன வயசுல போயிருப்பார். இதுதான் சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகள். அதுல பார்த்தோம்னா பலன்கள் தப்பவே தப்பாதுங்க. இந்த அமைப்புல தாங்க சொன்ன ஜாதகம். இதுல மறுபடியும் ஒரு ஹைலைட்டா சொல்லிடுறேன். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் ஆகாத செவ்வாய், அந்த செவ்வாயின் வீடும் பார்க்கணும், பாவகமும் பார்க்கணும். ஒரு ராசியை மட்டும் பார்த்து இல்லை, அவருடைய வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதுல மகா நுணுக்கமான விஷயம். இந்த செவ்வாயின் வீட்டுல கேது இருந்து மேற்கெடுதலாக சனியும் பார்க்கிறாருங்க. கடுமையான அமைப்புல கேது, கேது தான் தந்தை இழந்தாரான்னு கேட்டேன் வயசை போட்டு, அதை நாளைக்கு விளக்குறேன்.
அதுலதான் சொன்னாங்க, கேது தசையில தான் இறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, முப்பத்தி ரெண்டு வயசு இந்த பெண்ணுக்கு, பத்தொன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, அனுசன் நாலாம் பாதம். சனி தசை இருப்பு வந்து ரெண்டு வருஷம் ஒரு மாதம் ஆறு நாள். இதுக்கு தான் சாரம் வேணுங்கிறது. அந்த சாரம்ங்கிறத ஒண்ணு சந்திரனுக்கு எடுத்தா தானே இப்ப நடக்கிற தசாபுத்திகளை பார்க்கணும். திருமணமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் தசாபுத்தி தானே நடத்தும் சம்பவங்கள். அதுக்காக சாரத்தை பார்க்கணும். சந்திரனுக்கு மட்டும்தான் அந்த சந்திரனுக்கு இருந்த சாரத்தை தான் எல்லா கிரகத்துக்கும் கொண்டு வந்தாங்க. அப்படி வரக்கூடாது. எதை எந்த இடத்துல பொருத்தி பார்க்கணுங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்ப இந்த ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கு. சிம்ம வீடை பார்க்கணும். சிம்ம வீட்டுல சுக்கிரன் இருந்தாலும் செவ்வாய் சனியின் ஒரு ஒரே நேர தாக்குதல் இருக்குது. சுபத்துவமா தான் இருக்கு. செவ்வாய்க்கு சுபத்துவமா சனியும் வந்து குருவால சுபத்துவப்பட்டு அதே பாக்குறாரு. செவ்வாயும் இந்த சுபத்துவ வீட்டுல இருந்து பாக்குறாரு, கடுமையா பார்க்கல. அப்ப கடுமையா செவ்வாய் சனி பார்த்து சிம்ம வீட்டுல எந்த சுப ஒளி இல்லைன்னா சின்ன வயதுல போயிருப்பாரு, கருவை கொடுத்து விட்டு போயிருப்பார். சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகளை பார்த்தா பலன்களை சரியாக சொல்லலாம் அப்படிங்கிற விஷயத்தை இதை பதிவு பண்றேங்க. அடுத்து மிக மிக நுணுக்கமான விஷயங்கள் உள்ள வீடியோ வீடியோக்கள்லாம் நான் பார்த்த அனுபவத்துல பதிவிடுறேன். ஜோதிட நம்பிக்கை, ஜோதிடம் இருக்குமா இருக்காதாங்கிற அந்த அவநம்பிக்கையில் இருக்கிறவங்க பாருங்க, கண்டிப்பாக தெளிவடைவீர்கள். ஜோதிடம் ஆர்வலர்களாக இருக்கிறவங்க மேற்கொண்டு பாருங்க. பொதுமக்களுக்கு இப்ப ஆர்வம் நிறைய வந்துருச்சு. பொதுமக்கள் ஊன்றி கவனிங்க. ஒரு ஜாதக கிரகங்கள் தான் மனிதனை இயக்குகிறது ஒவ்வொரு நொடியுங்கிறத நம்ம உணரணும். ஜோதிடம் இல்லைன்னு சில கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் உண்மை இல்லை. அது அவங்களுடைய பிழப்புக்காக சொல்றாங்க. நம்ம ஜோதிட ஜோதிடம் உண்மை என்பதை உணர வேண்டும். ஜோதிடத்தை நல்லா உணர்ந்தோம்னா நமக்கு டென்ஷனே வராதுங்கிற அமைப்பும் இதுல இருக்குங்க. அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.